இது வரையும் யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல். சூப்பர் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நியூஸ் சேனல் வந்து நம்மளுக்கு ஒரு செய்தியை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்லேயும் நம்மளுக்கு செய்தி வந்துருச்சு. இதை பற்றி நம்மளை ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து சொல்லியிருந்தோம். நம்ம நியூஸ் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தந்தி டிவி வந்து அவங்களோட செய்தியை வந்து கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி வந்து ஜூன் மாதம் வந்து ரிசல்ட்டை பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க, ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எக்ஸாம் நடந்தது, எத்தனை கொஷின்ஸு, என்ன மாதிரி எக்ஸாம், எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படின்ற தகவலை கொடுத்துட்டு இது மாதிரி வந்து ஸோ இதில் வந்து வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தவங்களை வரைக்கும் டேட் வரைக்கும் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வந்து ஜூனுக்கு அப்புறம் தான், அது ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா டிஆர்பி வந்து என்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறா சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் இது மாதிரி ஒரு உண்மை தகவலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிஆர்பியோட அபிஷியல் வெப்சைட்டில் நாங்கள் ப்ரெஸ் நியூஸாக கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவோம். அப்படி ஒரு விஷயம் வராத பட்சத்தில் இது வந்து ஜூன் நாலாம் தேதி அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் வந்து வரும் அப்படின்றத வந்து உண்மை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ப்ரெஸ் நியூஸாக வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவோம் இப்போ நம்ம டிஆர்பி அபிஷியல் வெப்சைட்டில். ஓகேங்களா? அப்படி ஒரு உண்மையான தகவல் வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் வந்து எது வரல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ப்ரெஸ் நியூஸாக வந்து வெளியிடுவோம். அப் டு இந்த டில் டேட் வரைக்கும் அது மாதிரி எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து இது உண்மையான விஷயம் வந்து என்ன அப்படின்றத கண்டிப்பாக நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மந்த் ரிசல்ட்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இந்த மந்த்லேயே வந்துடும் அப்படின்ற ஒரு தகவலுமே கொடுக்குறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம், ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் வருமோ அந்த அவ்வளோ சீக்கிரம் வந்துச்சுன்னா எல்லாருமே வந்து கண்டிப்பாக மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயம் தான். பட் டிஆர்பி சொன்ன தகவல் வந்து இந்த ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு விஷயம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஃப்ரெஷ் நியூஸாக கண்டிப்பாக வெளியிடுவோம். இன்றைய டேட் வரைக்கும் அது மாதிரி எந்த ஒரு நியூஸுமே எங்களுக்கு இல்லை. நாங்கள் அதனால் இன்னும் வந்து ஃப்ரெஷ் நியூஸ் வந்து இன்னும் கொடுக்கல அப்படின்றதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை சார்ந்த தகவல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நம்மளுக்கு இன்னும் ஆன்சர் கீ வந்து எதுவுமே ரிலீஸ் பண்ண கிடையாது. அட்லீஸ்ட் இந்த ஃபைனல் ஆன்சர் கீ நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணால் கூட அதை வச்சு கூட நம்ம ஏதாவது செக் பண்ணி பார்த்துக்கோம். நான் அதை பற்றின தகவலுமே எதுவுமே இல்லை. ஏன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு மாடியூலாவாக தான் கொடுப்பாங்க. Final answer key plus objection தெரிவித்தவங்க அதை வந்து டிஆர்பி எது எது இதை வந்து எவ்வளோ பேர்த்தோட அப்ஜெக்ஷனை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு மாடியூல் ஃபுல்லாகவே வச்சு தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அதனால வந்து ஃபைனல் ஆன்சர் கீ மட்டும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ பேர் அப்ஜெக்ஷன் தெரிவித்தாங்க, இது இந்தந்த கொஸ்டின்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், இதெல்லாம் கரெக்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லி அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் நம்மளுக்கு வரும். ஸோ அதனால் ஃபைனல் ஆன்சர் கீ மட்டும் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு கிடையாது. சரிங்களா? ஸோ இது வந்து டிஆர்பி சொன்ன ஒரு தகவல். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.